இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஆதரவு யாருக்கு சார்?
பவனுக்கு தான் நிச்சயமாக சொல்கிறேன். இதில் வந்து இவர் தமிழர், அவர் தெலுங்கர், அதெல்லாம் நான் பார்க்கல. இந்த இடத்துல வந்து பவனுடைய கோபம் வந்து நியாயமானது. ஜப்பான் படம் ஊற்றிக்கிறது காரணமே அதுதான். இப்போ இந்த meiyazhagan அதான் நடக்க போகுது. இப்போ meiyazhagan சுத்தம் இங்கே இங்கே தமிழ்நாட்டிலே ஓட போகிறதில்ல, அங்கேயும் ஓட போகிறதில்ல. இதுதான் உண்மை. இந்த மன்னிப்பு என்னை கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா பவன் கூட சேர்ந்து அவரும் விரதம் இருக்கணும். நீங்கள் தானே சொல்கிறீங்க பெருமாள் பக்தர்ன்ட்டு. இப்போ தான் நம்ம யோசிக்கிறோம் எல்லாமே. திருப்பதி லட்டு வாங்கும்போது கேட்டால் எளிதில் உடச்சி ஒருத்தர் கொடுக்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து அந்த லட்டு வந்து கேட்டால் எளிதில் உடைக்க முடியாத ஒரு டைட்டாக இருக்குது சூழ்நிலை. அப்போ எதுக்காக இவ்வளோ ஸ்ட்ராங்காக, எதனால் ஸ்ட்ராங்காக, அப்போ என்ன கலக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லை. ஆந்திராவில் இன்றைக்கும் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு ஒரு கொந்தளிப்பான ஒரு சூழல் இருக்குது. இது வந்து மிகப்பெரிய குற்றம். அந்த குற்றத்துக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பரிகாரங்களை நோக்கி கோபி சுதாகர் வந்து யாரெல்லாம் தொட்டு இருக்காங்க தெரியுங்களா? மோடியிலேருந்து எல்லாரையுமே இவங்க தொ இவனை தொடாத ஆளே கிடையாது. இதே இப்போ இருக்க கரண்ட் சீஃப் மினிஸ்டரும் சேர்த்தே வந்து இவனுக்கு வந்து கேலி கிண்டல் பண்ணியிருக்கிறானுங்க. நீங்கள் ஸ்கிரிப்ட் நீங்கள் எழுதுறீங்கல்ல, ஒரு சம்பவத்தை வச்சு நீங்கள் ஒரு நீங்கள் தானே ஸ்கிரிப்ட் பண்ணுறீங்க. அப்போ உங்களுக்கு தெரியணும்ல, பா இது யாரப்பா நம்ம சொல்கிறோம், ஆந்திராவோட டெப்டி சீஃப் மினிஸ்டர் சொல்கிறோம், பா லட்டு விஷயன்றது சாமி வந்து விஷயம்ப்பா, அது அதை எடுத்து பேசினா ஏதாவது வம்பு வந்து தொலை போதுப்பா, அப்படி தானே யோசிக்கணும்.
ஒயிட் ஹார்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Cheguevara Jaishankar sir தான் இருக்காரு. அவரோட தான் பேச போகிறோம். வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்மா.
திருப்பதி லட்டுல மிருகங்களின் கொழுப்புகள் கலந்து விநியோகிக்கப்படுறதா விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு இருக்கு. அந்த விஷயத்தை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நம்ம மிருகங்களின் கொழுப்புன்னு சொல்கிறத விட அதுக்கும் மேலே ஒரு வார்த்தை சொன்னாங்க. முதல்ல மாட்டு கொழுப்புன்னு சொன்னாங்க, அது கொஞ்சம் கேட்க நல்லா இருக்குது.
மாட்டோட கொழுப்பு.
அதுக்கப்புறம் விலங்குகள் கொழுப்புன்னும் போது கூட கொஞ்சம் அப்படி நமக்கு நெருடல், இன்னும் கொஞ்சம் அதிகமாக நெருடலாச்சு. அதுக்கப்புறம் மிருகங்களின் கொழுப்புன்னு சொல்றீங்கல்ல, அதான் கேட்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பொதுவாக வந்து தனியார் நிறுவனங்களுக்கு, அதாவது வந்து அரசு நேரடியாக இல்லாமல் அரசு வந்து இன்னொரு நிறுவனங்களுக்கு வந்து உணவுப் பொருளாக இருக்கட்டும், அது எந்த பொருள் தயாரித்தாலும் அது வந்து தரம் குறைவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது நல்லா முதல்ல இதை இதை புரிஞ்சுக்கணும் ஃபஸ்ட்டு. அதில் என்ன கலந்துருக்கு கலந்துருக்குன்னு ஆய்வில் இருக்குது, அது ரிப்போர்ட் வந்திருக்கு, அது நடவடிக்கை எடுக்கிறாங்க. பொதுவாக எந்த தயாரிப்பாக இருந்தாலும் ஒரு அரசு நிறுவனம் தனியார்கள் கிட்ட கொடுக்கும்போது அப்போது லோ டெண்டரில் கொடுக்குறாங்க. அதை தாண்டி நீங்கள் வந்து டெண்டரில் சரி ஓகே அது வந்து ஒரு பெட்டரான ஐட்டம் தயாரிக்கிறதுக்காக கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த நிறுவனத்தோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு பார்க்கணும். இனிப்பாக இருக்கட்டும், எந்த பொருளாக இருக்கட்டும், அந்த நிறுவனம் வந்து ஏற்கனவே இந்த மாதிரியான உணவுப் பொருள் தயாரிக்கிறதுல ஒரு எக்ஸ்பர்ட்டா அப்படின்றத பார்க்கணும். அதை தாண்டி வந்து கேட்டால் அவங்களுடைய பின்புலம், அவங்க என்ன நோக்கம், இதெல்லாம் பார்க்கணும். இது வந்து முழுக்க முழுக்க பக்தி சார்ந்த விஷயம், இறை நம்பிக்கை உள்ள ஒரு விஷயம். போது இதுக்கு ஒரு பிரசாதத்தை தயாரிக்கும் போது தயாரிப்பு நிறுவனங்கள் வந்து எப்படிப்பட்ட நிறுவனங்கள், அந்த தயாரிப்பு நிறுவனங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஊடு பொருட்கள், நெய் உட்பட இந்த மாதிரியான பொருட்கள் வந்து அந்த நிறுவனத்தோட நிறுவனங்களுடைய எத்தனை ஆண்டு காலம் அவங்க அந்த ஊடு பொருட்கள் வந்து தயாரித்து மற்ற நிறுவனங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கணும். ஸோ இப்படி தனியார் நிறுவனங்கள்கிட்ட இப்போ தேவஸ்தானமே நேரடியாக லட்டு தயாரிக்காமல் இன்னொரு தயாரிப்பு நிறுவனத்துக்கு வந்து ஒரு லட்சக்கணக்கானன்ற போது இப்போ உங்களுக்குலாம் தெரியும், இப்போ தான் வந்து இந்த லட்டு இந்த சைஸில் இருக்குது. இதுக்கு முன்னாடிலாம் பார்த்தா பெரிய சைஸில் இருக்கும் லட்டு. அது தாண்டி என்ன கேட்டால் ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்தீங்கன்னா தேவஸ்தானங்களே வந்து தயாரிச்சுட்டு இருந்தாங்க. எண்ணிக்கை கூடும்போது ஆயிரம் பத்தாயிரம் ஆச்சு, பத்தாயிரம் லட்சம் ஆச்சு, லட்சம் வந்து கோடிக்கணக்கான லட்டுகள் தயாரிக்க வேண்டிய சூழல் இருக்குது ஒரு வருஷத்துக்கு. அப்போது அங்கே வந்து ஒரு தயாரிப்பு நிறுவனம் வந்து ஒரு கேட்ரிங் கம்பெனி கொடுக்கும்போது அந்த கேட்ரிங் கம்பெனி லாப நோக்கம் வச்சுப்பாங்க இல்லையா? இறை நம்பிக்கை தான் லாப நோக்கம் வச்சுப்பாங்க. அப்படி இருக்கும்போது அதுதான் அங்கே சிக்கல். என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு லாப நோக்கத்தோட ஒரு ஒரு பிரசாதம் என்பது லாப நோக்கத்தோடு தயாரிக்கும் போது அப்போ லாபம் கிடைக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ணலான்றது அந்த குறுக்கு வழியை கையாளுவாங்க. இது இயல்பாக நடக்கக்கூடியது தான் எல்லா நிறுவனங்கள்ட்டையும். அது மாதிரி இந்த மாதிரி இந்த லட்டு தயாரிக்கிற நிறுவனம் வந்து நெய்க்கு பதில் இந்த பொருள் கூட சேர்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கலாம். இப்போது
ஆனால் இந்த கொழுப்புகளினோட விலை எல்லாமே அதிகம் அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்கிறாங்கல்ல சார்.
அது வந்து அவங்க நீங்கள் ஒரு விஷயம் நீங்கள் புரிஞ்சுங்க, வெறும் விலைக்கு மட்டுமே காரணம் இல்லை. அதை ஒரு குறிப்பிட்ட ஒரு இப்போ எல்லா பொருள் உணவுப் பொருட்களும் ஒரு சீக்ரெட் வச்சுருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம வீட்டில் செய்கிற பிரியாணியோட ஒரு பாய் கடையில் போயிட்டு வாங்கினா அந்த பிரியாணி நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க, ஏன்? ஸோ அந்த மாதிரி கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரகசியம், அதாவது சுவையின் ரகசியத்தை கூட வெளியில் இருக்க லட்டு எவ்வளோ சாப்பிட்ருக்கோம் ஸ்வீட் ஸ்டாலில், பெரிய பெரிய இனிப்பு கடையில் கூட. ஆனால் அந்த லட்டுக்கும் இந்த லட்டுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குல்ல. அப்போது விலை மட்டுமே காரணம் இருக்காதுன்ற கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து சுவைக்காகவும் சேர்க்கலாம். ஆனால் அந்த சுவைக்காக சேர்க்குற பொருள் என்னன்றது தான் இப்போ எதுக்கு எதை போடணும்னு ஒரு இருக்குல்ல.
இல்லை சார், இது மக்களோட நம்பிக்கையில் விளையாடுற மாதிரி ஒரு விஷயமா பார்க்கப்படுது.
அது கண்டிப்பாக அது கண்டிப்பாக இப்போ சிக்கல் அங்கே தான் உருவாச்சு. என்னென்னு கேட்டால் இப்போ இதே மொத்தமாக இது வந்து ஒரு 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 பிரபலமான ஒரு ஸ்வீட் ஸ்டாலில் வந்து இந்த மாதிரி வந்து செய்கிறாங்கன்னு சொன்னால் அந்த ஸ்வீட் ஸ்டாலுக்கு வந்து உடனே சீல் வச்சுருவாங்க. அது வந்து பெரிய அளவில் பாதிப்பு, அங்கே யாரெல்லாம் வாங்கினாங்க வாங்கலன்றது இருந்திருக்கும். ஆனால் திருப்பதி லட்டுன்றது வந்து ஒரு இறை நம்பிக்கை சார்ந்த ஒரு பிரசாதமாக பார்க்கப்படும் போது ஒட்டுமொத்தமாக உலக உலகத்திற்கு அத்தனை பேருக்குமே அந்த பிரசாதம் போய் சேர்ந்துருக்கு. நூற்றுக்கணக்கான லட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து வெளிநாடுக்கு கூட பக்தர்களுக்கு அனுப்பப்படுது. அப்படி இருக்கும்போது ஆன்லைன் புக்கிங் சிஸ்டம்லாம் இப்போ வந்திருக்கு. அப்படி இருக்கும்போது இது முழுக்க முழுக்க வந்து கேட்டால் இது இறை நம்பிக்கை சார்ந்த விஷயம், பிரசாதமாக பார்க்கப்படும். ஒரு இனிப்பு பொருளாக பார்க்காம ஒரு உணவுப் பொருளாக பார்க்காம பிரசாதமாக பார்க்கப்படும் போது இந்த தவறுன்றது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஒரு நாட்டையே உலுக்கியிருக்குன்னு சொல்லலாம். ஆந்திராவில் இன்றைக்கும் வந்து பெரிய அளவில் வந்து ஒரு என்ன சொன்ன ஒரு ஒரு கொந்தளிப்பான ஒரு சூழல் இருக்குது. இது வந்து மிகப்பெரிய குற்றம். அந்த குற்றத்துக்கு நடவடிக்கை எடுத்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பரிகாரங்களை நோக்கி அவங்களோட நம்பிக்கை அது போயிட்டா. இன்னொரு பக்கம் வந்து கேட்டால் அந்த நடவடிக்கையும் எடுத்துகிட்டு இருக்காங்க. பல நிறுவனங்களுக்கு நோட்டீஸ் கொடுத்து கேட்டிருக்காங்க எப்படி வந்து கொழுப்பு வந்து சொல்லிட்டு. அதே மாதிரி ஊடகங்களை சொல்லக்கூடியது எல்லாத்தையுமே நம்ம நம்பிடவும் முடியாது. இப்போ இந்த கொழு விலங்குகள் கொழுப்பு எதனால் வந்து சேர்க்கப்பட்டது அப்படின்றது ஒரு இருக்கு இல்லையா? லட்டு பிடிக்கிறாங்க இல்லையா? அதை பிடிக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா நெய் ஊடுபொருள் தான் சொல்லணும். அதை பிடிக்கும் போது அது வந்து பார்த்தீங்கன்னா உறுதியாக நிற்குது இல்லை. முன்னாடிலாம் லட்டு வாங்கினீங்கன்னா திருப்பதி லட்டு வாங்கினா, இப்போ தான் நம்ம யோசிக்கிறோம் எல்லாமே. திருப்பதி லட்டு வாங்கும்போது கேட்டிங்கன்னா எளிதில் உடச்சி ஒருத்தர் கொடுக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த லட்டு வந்து கேட்டால் எளிதில் உடைக்க முடியாத ஒரு டைட்டாக இருக்குது சூழ்நிலை. அந்த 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 லட்டு வந்து டைட்டாக இருக்குது, உடைக்க முடியல. அப்போ எதுக்காக இவ்வளோ ஸ்ட்ராங்காக, எதனால் ஸ்ட்ராங்காக, அப்போ என்ன கலக்கிறாங்கன்னு ஒரு கேள்வி வருது இல்லை. அதுக்காக கூட சேர்த்து இப்போது அந்த காம்பினேஷன் வந்து எதுக்காக சேர்த்தாங்க? ஒன்று வந்து விலை அதிகன்றதுக்காக நெய்க்கு பதில் போட்டாங்களா, அல்லது சுவைக்காக போட்டாங்களா, அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து லட்டு உடையாமல் இருக்கிறதுக்காக கூட ஒரு நீண்ட நாள் இருக்கலாம், இல்லை கெடாமல் இருக்கிறதுக்காக கூட போட்டாங்களா?
அப்போ லாப நோக்கத்தோடு போட்டிருக்காங்க.
ஆ அதுதான் நான் சொல்கிறேன். இது லாப நோக்கத்தோடு மட்டும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டிங் ஈஸி. இப்போ லட்டு வந்து அவங்க வந்து பிடிச்சி பக்தர்கள்கிட்ட போன பிறகு அது உடஞ்சா கவலை கிடையாது. ஒரு ட்ரேயில் வச்சு பிடிச்சி வைக்கிறாங்க, அது மூவ்மெண்ட் இருக்கு இல்லையா?
இல்லை சார்,
இந்த ட்ரேலேருந்து அந்த ட்ரேல வச்சு இங்கேருந்து அங்கேருந்து கொண்டு போகிற ட்ராலியில் கொண்டு போகிற ட்ராலியில் கொண்டு வரது அப்படிம்போது அப்போயே உடஞ்சுன்னா
இப்போ ஒரு ஒரு மாதமோ இல்லை பத்து நாளோ விரதம் இருந்து நம்ம ஒரு நம்பிக்கையோட கோயிலுக்கு போயிட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிடும்போதே அதான நம்பிக்கை உடஞ்சிருச்சு அப்படின்ற விஷயம்லாம் இருக்குல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக நிச்சயம் கண்டிப்பாம்மா இது ரொம்ப தவறான ஒரு விஷயம்தான் இது. அதனால தான் இது இவ்வளோ ஏன் இப்போ வந்து நடிகர்கள் மன்னிப்பு அதை வந்து கேலி கிண்டல் பண்ணிட்டு மன்னிப்பு கேட்குறாங்க, இதை வந்து ட்ரோல் பண்ணுறாங்க மன்னிப்பு. ஏன்? ஏன்னா சென்சிட்டிவான விஷயம் உணர்வு. இது வந்து நீங்கள் மதம் சார்ந்து பார்க்குறது செகண்டு, இது இறை நம்பிக்கை சார்ந்த விஷயம். அது ஒரு இனிப்பு பொருள் அல்ல. லட்டு வந்து இனிப்பு, அது வந்து பிரசாதமாக பார்க்கப்படுது. கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா அந்த பிரசாதத்தை கொண்டுட்டு என்ன சொன்னால் அக்கா வீடு, தம்பி வீடு, அண்ணன் வீடு, சொந்த பந்தங்கள் தேடி போகிறோம். சின்ன ஒரு லட்டு பீஸ் தான், ஆனால் அதை எடுத்துகிட்டு போகிறேன். ஏன்? அந்த உறவு முறை லிங்க் நிற்குது இல்லை, அதை அவங்க பிரசாதமாக வாங்கிக்கிறாங்கல்ல காலங்காலமாக.
காலங்காலமாக பிரசாதம்னா ஷேர் பண்ணி சாப்பிடணும் அப்படின்ற ஒரு விஷயம்.
அதுதான் நான் சொல்கிறேன். நம்ம கோயிலில் கூட போய் தீர்த்தம் கொடுக்குறாங்கம்மா, துளசி தீர்த்தம் கொடுக்குறாங்க. அதை வாங்கி நம்ம வந்து பார்த்திங்கன்னா அது தலை வந்து கொஞ்சம் வச்சுட்டு உதட்டை வச்சுட்டு அதுக்கப்புறம் தலையை வச்சு. இதுக்கு இது எனக்கு இறை நம்பிக்கை இல்லை, அது வேறு விஷயம். என்னுடைய நம்பிக்கையை நீங்கள் திணிக்க முடியாது.
ம்.
ஆனால் பொதுவாக ஏன் அந்த துளசி நீர் என்ன பண்ணுது? அப்போது இதெல்லாம் வந்து இந்த பிரசாதங்கள், இந்த தீர்த்தம், இதெல்லாம் வந்து ஒரு இறை நம்பிக்கை சார்ந்த விஷயம். தூய்மைக்காக தான் சயின்டிஃபிக் தான் அந்த கோமியம் தெளிக்கிறது வந்து சயின்டிஃபிக், சரிங்களா? ஆனால் அதை நீங்கள் வந்து இது வந்து ஒரு மாட்டோட வந்து ஒரு மூத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் சிறுநீர் தான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அதுக்கு வேல்யூ கிடையாது. அப்போது இதை கேலி கிண்டல் பண்ணுறவங்களாம் இதை ஒரு இனிப்பு பொருளாக நினைக்கிறான். நான் அப்படி தான் சொல்லுவேன். ஸோ இவ்வளோ பெரிய ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா போகிற போக லெஃப்ட் ஹேண்டில் வந்து எல்லாரும் வந்து ஒரு கேலி கிண்டல் பண்ணக்கூடாது.
இந்த விஷயத்துல நடிகர் கார்த்தி அவர்களுமே விமர்சனத்துக்குள்ளாராரு. என்ன விஷயம் சார் நடந்தது? meiyazhagan ப்ரொமோஷனுக்கு போயிருக்காங்க, அங்கே கார்த்தி அவர்கள் என்ன மாதிரி விஷயங்களை பேசியிருக்காரு?
இல்லை, அங்கே வந்து ஆங்கர் வந்து ஒரு கேள்வி கேட்குறாங்க, மேடையில் வந்து கேட்குறாங்க. இவர் வந்து கேலரியில் உட்காந்துருக்காரு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கண்ணா லட்டு தின்ன ஆசையான்னு சொல்லி அந்த தமிழ் வார்த்தையை வந்து அப்போ அவங்க வந்து அவங்க தெலுங்கில் கேட்குறாங்க.
ஆங்கர் கேட்குறாங்க.
தெலுங்கில் வந்து அப்படி தானே வந்து அந்த படத்தை வந்து ரீமேக் பண்ணும்போது அங்கே என்ன லாங்குவேஜ் அந்த சிறுத்தை படத்தில் வரக்கூடியது தான். அப்போ இவர் பதில் சொல்லும் போது என்ன சொல்கிறாருக்குன்னா, இது ஒரு சென்சிட்டிவான விஷயம், இதை நீங்கள் ஒரு சிரிச்சுக்கிட்டே கேட்காதீங்க அப்படின்னு அவங்கள சரி பண்ணிடணும். அந்த ஆங்கரை வந்து சரி பண்ணிடணும். இவர் அது பதில் சொல்லும்போது லட்டுன்றது வந்து ஒரு சென்சிட்டிவான சென்சிட்டிவான விஷயம், அதை நான் பேச மாட்டேன், நான் ஒத்து அப்படின்ற மாதிரி தெலுங்குல சொல்கிறார். அப்போ இந்த இடத்துல வந்து கேட்டால் அவருடைய பாடி லாங்குவேஜ் வந்து நல்லா தெரியுது, யார் வேணாலும் பார்த்துக்கலாம். அவர் வந்து கொஞ்சம் என்ன சொல்ற ஒரு ஒரு கிண்டலாக கேலியாக தான் அவர் சொல்கிறார்.
அவர் சொன்ன ஆன்சர் தப் ரைட்டு, ஆனால் ஆட்டிடியூட் தப்பு.
ஆனால் அவர் அந்த பாடி லாங்குவேஜ் பாடி லாங்குவேஜ் வந்து ஒரு எகத்தாளமாக இப்படி உட்காந்துட்டு வந்து அப்போது ஒரு கேர்லெஸ்ஸாக போகிற போக்கில் அது அது பவன் சொல்கிறது கரெக்ட்,
அப்போ பவன் கல்யாண் அவர்கள் கண்டனம் தெரிவித்தது சரின்னு சார்.
கண்டிப்பாக கரெக்ட். பவனுடைய கோபத்தில் வந்து நியாயம் இருக்குது. அவர் பேசும்போது ஒரு வார்த்தை அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது ஏற்கனவே ஆந்திராவில் ஒரு சென்சிட்டிவான விஷயம் உங்களுக்கும் தெரியுது, இது ஒரு சனாதனம் சம்மந்தப்பட்ட விஷயம், இந்த கேலி கிண்டலாக வந்து பேசக்கூடாது அப்படின்ற அந்த வந்து அவர் அந்த கோபத்தை வந்து பிரதிபலிக்கிறாரு. அது யார் வேணாலும் அது பார்த்துக்கலாம். அதனால தான் அவங்க மன்னிப்பு கேட்குறாங்க.
அதான் சார், இப்போது கார்த்தி அவர்கள் வந்து எக்ஸ் வலைத்தளத்தில் மன்னிப்பு கேட்டிருக்காரு. அப்படி அப்படி கேட்ட மன்னிப்புமே கூட இப்போ எப்படி விமர்சிக்கப்படுதுன்னா, இவர் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் எல்லாம் இப்போ போயிட்டு இருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க?
சென்சிட்டிவான விஷயமா இருந்தாலும் நீங்கள் பேசலாம். அங்கே என்ன ஒரு பதில் சொல்லிக்கிறோன்னா, இங்கே நீங்கள் லட்டை பற்றி கேட்குறீங்க, இன்றைக்கி வந்து ஆந்திராவில் வந்து லட்டுன்றது ரொம்ப சென்சிட்டிவான விஷயமா இருக்குது, அது சம்மந்தமாக நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் ஏதாவது கருத்து சொன்னேன்னா அது தவறாயிடும், அதனால் வந்து அந்த கேள்வியை வந்து நான் அவாய்ட் பண்ணிக்க நான் விரும்புகிறேன், இதுக்கு நான் ஆன்சர் பண்ணுறதை நான் அவாய்ட் பண்ணிக்க விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது இந்த லட்டு விஷயம் இப்போ சென்சிட்டிவ் ஆகிடுச்சு, இது சனாதனம் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயன்றதுனால நான் வந்து நீங்கள் கேட்குற இந்த கேள்விக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது, ஐம் சாரின்னு சொல்லிட்டு தானே முடிஞ்சு. இதுதான் கரெக்டான பதில். நீங்களும் ஒரு இப்போ நீங்கள் என்ன சொல்கிறீங்க பாருங்கள், மன்னிப்பில் நானும் பெருமாள் பக்தர் தான் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ பெருமாள் பக்தர்னு சொன்னால் அப்போ நீங்கள் அதுக்கு வந்து கட்டுப்படுறீங்கல்ல, அந்த பிரசாதம்ன்றதுக்கு நீங்கள் கட்டுப்படுறீங்க. அப்போ பிரசாதத்தை பற்றி தானே உங்ககிட்ட கேட்குறாங்க, பிரசாதத்தை பற்றி கேட்குறாங்க. நீங்கள் பெருமாள் பக்தர்னு இப்போ நீங்கள் சொல்கிறீங்க, பெருமாள் பக்தர் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அப்போது நீங்கள் வந்து என்ன கேட்டால் அந்த உட்காந்து சொல்லக்கூடிய விஷயம் கேட்டால் ஒரு பிரசாதம் சம்மந்தமாக உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னால், இல்லை நீங்கள் அதை மையப்படுத்துறீங்கன்னு சொன்னால் அவங்க லட்டு தான் கேட்குறாங்க, ஆனால் நீங்கள் சொல்லக்கூடியது பிரசாதத்தை சொல்கிறீங்க. சில பேர் கார்த்தியோட ரசிகர்கள் சில பேர் சொல்லலாம், இதில் என்ன தப்பு இருக்குன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டில் பொறுத்தவரைக்கும் இரண்டு இரண்டு பிரிவாக இருக்குது. இங்கே இறை ஏற்பு இறை மறுப்புன்னு ரெண்டு இருக்குது இங்கே தமிழ்நாட்டில். நம்ம தமிழ்நாட்டில் மட்டுமே வச்சு சொல்ல முடியாது, இது பேசப்பட்டது ஆந்திராவில். இதே கேள்வி இங்கே பேசியிருந்தாங்கன்னா இது பெருசாகாது. இது இங்கே இந்த இந்த மண்ணோட அரசியல். அந்த அதே கேள்விக்கு அதே பதிலை இங்கே சொல்லியிருந்தாருன்னா அது இங்கே பெரிய பேசும் பொருளாகாது. ஆனால் ஒரு ஆந்திர மண்ணில் வந்து சொல்லும் போது அங்கே இருக்கிற மக்களுக்கு வந்து அங்கே இருக்கிற எல்லாருக்குமே, பவன் கல்யாணுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே ஒரு ஒரு உறுத்தலாயிடுச்சு. அதனால் ஒரு சிலரை வந்து அவரை மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் என்னன்னு சொன்னாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் பார்க்கும்போது எனக்கும் கூட நான் சொல்கிறேன், எனக்கு இறை மறுப்பு கொள்கை தான் இருக்குது, இது என்னுடைய தனிப்பட்டது. ஆனால் அதே சமயத்தில் கோடிக்கணக்கான பேரோட உணர்வை மதிக்கணும்ல, நான் பக்கத்தில் இருக்கிற ஒரு நபரோட உணர்வை மதிக்கணும்ல. இங்கே வந்து கோடிக்கணக்கான பேர் ஆந்திராவில் இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை நீங்கள் போகிற பக்கத்தில் ஒரு லெஃப்ட் ஃபிங்கரில் டீல் பண்ண முடியுமான்னு கேட்குறேன். அப்படி தான் அவருடைய பதில் இருந்தது நான் பார்த்த வரைக்கும். வேறு யார் வேணாலும் பார்க்கலாம், இன்னும் கூட இருக்குது, ஓப்பனில் தான் இருக்குது. அவங்க கேட்குற கேள்விக்கு இவர் பதில் சொல்கிறதுக்கு இவர் மன்னிப்பு கேட்கும் போது அந்த வார்த்தையை சொல்கிறார், நான் பெருமாளுடைய பக்தர் அப்படின்னு சொல்கிறார் இல்லையா? நீங்கள் பெருமாளுடைய பக்தராக இருந்தால் அந்த கேள்விக்கு எப்படி நீங்கள் பதில் சொல்லிருக்கணும், அப்படி பதில் சொல்லணும்ல. இந்த பெருமாள் பக்தர்ன்றது நீங்கள் அப்பயே சொல்லியிருக்கலாமே. ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், லார்ட் பெருமாளுடைய அந்த சப்ஜெக்ட் இது. இதில் நான் இப்போ வந்து கருத்து சொல்ல முடியாது, இது கோடிக்கணக்கான பேர் உணர்வு சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ இப்போது அதுதான் இது என்னன்னா, ஒரு பொசிஷனுக்கு வந்துடுறாங்க இவங்கெல்லாம். யார்? karthi, இந்த நடிகர்லாம். அவங்க ஒரு பொசிஷன் வந்து கேட்டால் அவங்க அவங்களையும் மனசில் ஒரு பெரிய ஆள்னு நினச்சிக்கிறாங்க. இதுதான் சிக்கல்.
அவர் யதார்த்தமாக கூட சொல்லியிருக்கலாம்ல சார்.
இல்லைம்மா, இது யதார்த்தத்துக்கு வாய்ப்பு இல்லைல்ல. நீங்கள் சொல்கிறீங்க, இப்போ நீங்கள் சொல்கிறீங்க கரெக்ட், யதார்த்தம் சொல்றீங்க. யதார்த்தம்னா நீங்களே சொல்கிறீங்களே, சென்சிட்டிவ்ன்ற வார்த்தை யார் சொல்கிறது? பவன் சொல்லலை ஃபஸ்ட்டு, நீங்கள் சொல்கிறீங்க லட்டுன்றது ஒரு சென்சிட்டிவான மேட்ரு, அதை வந்து எனக்கு லட்டு நாக்கு ஒத்து அப்படின்னு நான் சொல்கிறது நீங்கள் பார்க்குறீங்கல்ல, அதை நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் சென்சிட்டிவ்ன்றது உங்களுக்கு தெரியுது இல்லை. நீங்கள் யதார்த்தம்னா என்ன? ஏதோ கேட்டாங்க, நான் லட்டை பற்றி சொன்னேங்க, எனக்கு பிரசாதத்தை பற்றி நான் பேசவே இல்லைங்க. ஆனால் நீங்களே சொல்கிறீங்க, என்ன சொல்கிறீங்க? இது வந்து சென்சிட்டிவான விஷயம்னு சொல்கிறீங்க. அப்போ நீங்கள் கவனமாக பதில் சொன்னால உங்களுடைய பாடி லாங்குவேஜ் தான் இங்கே பிரச்சனையாகுது. நீங்கள் சொன்ன லாங்குவேஜை காட்டிலும் நாக்கு ஒத்துன்னு சொல்லவே கூடாது. நீங்கள் அதுதான் தப்பு, தப்பாயிடுச்சு. அது எப்படின்னா, இது சென்சிட்டிவான விஷயம், இந்த லட்டு விஷயத்த நான் பேச மாட்டேன், நாக்கு ஒத்து அப்படின்னு சொன்னால் அப்போ நான் பிரசாதத்தை பற்றி நான் பேச மாட்டேன் அப்படி ஆயிடுது இல்லை, அது தவறுன்றது. நீங்கள் என்ன கருத்து சொன்னாலும் அதை ரெஸ்பெக்டாக சொல்லியிருந்தாங்கன்னா பிரச்சனை இல்லை. அங்கே வந்து கேலி கிண்டலாக சொன்ன மாதிரி அது பார்க்குறவங்க பார்வையில் அப்படி ஆயிடுச்சு. அவர் சொல்லலாம், நான் எனக்கு உள்நோக்கம்லாம் இல்லைன்னு. ரைட், எல்லாரும் இங்கே உள்நோக்கத்தோட பேசுகிறாங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணுன்ற. இந்த மேடையில் ஏறினாலேமா ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஆதரவு யாருக்கு சார்?
பவனுக்கு தான் நிச்சயமாக சொல்கிறேன். இதில் வந்து இவர் தமிழர், அவர் தெலுங்கர், அதெல்லாம் நான் பார்க்கல. இந்த இடத்துல வந்து பவனுடைய கோபம் வந்து நியாயமாக. அவர் வந்து இன்றைக்கி வந்து தன்னை வருத்திக்கிட்டு ஒரு உண்ணாவிரதம், அதாவது உண்ணாவிரதம் விரதம் இருக்கார் இல்லையா, அது கூட வந்து பார்த்தீங்கன்னா யாரையும் கட்டாயப்படுத்தலையே. யாராவது சொன்னாரா நீங்களாம் விரதம் இருங்க, நான் துணை முதலமைச்சர், நான் விரதம் இருக்கேன், நீங்களாம் விரதம் இருன்னு சொன்னாரா? அது அவருடைய நம்பிக்கை. இங்கே நம்பிக்கை வந்து கார்த்திக் கூட வேறு மாதிரி இருக்கலாம், புரியுங்களா? அவர் இன்னைக்கு பெருமாள் பக்தர் சொல்லலாம், நாளைக்கு முருகர் பக்தர் சொல்வார், நாளைக்கு இன்னொரு எல்லாரும் அது வேற. ஆனால் பவன் பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா கோபத்தில் நியாயம். அந்த விரதம் இருக்கிறதுன்றது வந்து பார்த்தீங்கன்னா இந்த புனிதம் கெடக்கூடாதுன்றதுக்காக அவர் விரதம் இருக்கார். இதை வந்து நம்ம வந்து ஒரு கட்சியோட கொள்கை மாதிரி பார்க்கறது, அதெல்லாம் சில பேர் உருட்டுறாங்க இங்கே. எனக்கு அதில் உடன்பாடு. இது கட்சியெல்லாம் கிடையாது. இதில் வந்து ஜனசேனா கட்சிக்காக அவர் வந்து ஏதாவது இருக்காரா? அப்படி இல்லை. இது வந்து ஒரு மாநிலம் வந்து நலன் சார்ந்த ஒரு விஷயம், கோடிக்கணக்கான வந்து பக்தர்களின் நம்பிக்கை சார்ந்த விஷயம். அது ஒரு கலங்கப்பட்டிருக்குன்னு போது பார்த்தீங்கன்னா அந்த கலங்கத்துக்கு வந்து ஒரு பரிகாரம் இருக்குது. அவங்கவுங்க மனசில் நினைக்கிறதான் பரிகாரம். பவன் வந்து அவர் பரிகாரமாக நினைக்கிறார். இது வந்து ஒரு துணை. இப்போ கடந்த காலத்தில் அப்படி பார்த்தோன்னா வந்து பதவியை ராஜினாமா பண்ணவங்களாம் இருக்கிறாங்க. ஒரு ரயில் ஆக்சிடென்ட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா லால் பகதூர் சாஸ்திரி வந்து பார்த்தீங்கன்னா பதவி ராஜினாமா பண்ணியிருக்காரு. பலரும் பல விஷயத்துக்கு பொறுப்பேற்றிருக்கிறாங்க. அப்போ இந்த அரசு வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பொறுப்பேற்கிற மாதிரி கூட இந்த நடவடிக்கை எடுத்துக்கலாம், ஒரு விரதம் இருக்கிற நடவடிக்கை எடுத்துக்கலாம். ஆனால் யாரையும் கட்டாயப்படுத்தவே இல்லை, நீங்கள்லாம் விரதம் இருங்க அப்படின்னு சொல்லி. இது வந்து முழுக்க முழுக்க ஒரு சென்சிட்டிவான விஷயத்தை பவன் வந்து அவருடைய கோபத்தில் நியாயம் இருக்குது. இதை நம்ம வந்து இங்கே நம்ம தமிழ்நாட்டு நடிகர், இவர் வந்து ஆந்திர நடிகர் அப்படிலாம் பார்க்க வேண்டியதில்லை. அது அப்படி பார்த்தா அது முட்டாள்தனம். இது இறை நம்பிக்கை சார்ந்த விஷயம், கோடிக்கணக்கான மக்களுடைய நம்பிக்கை சார்ந்த விஷயம். அப்படி தான் இதை பார்க்கணும். அதனால் இந்த விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்தி வந்து என்னை கேட்டால் இந்த இந்த மன்னிப்பு போதாது, இந்த மன்னிப்பு போதாது. என்னை கேட்டால் வந்து பார்த்தீங்கன்னா பவன் கூட சேர்ந்து அவரும் விரதம் இருக்கணும். நீங்கள் தானே சொல்கிறீங்க பெருமாள் பக்தர்ன்ட்டு. உங்களுக்கு ஒரு சிக்கல் வந்த உடனே பெருமாள் பிடிச்சிட்டிங்க, அதான் நடக்குது. நீங்கள் பதில் சொல்லும் போது அந்த பொறுப்பு இருக்கணும். நமக்கு எவ்வளோ சிக்கல் வந்தாலும் நமக்கு ஒரு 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 கோட்பாட்டில் நிற்போம். இப்போ நீங்கள் வந்து என்ன சொல்றீங்கன்னா, நீங்கள் வந்து பெருமாள் பக்தர்னு தான் சொல்கிறீங்க, ரைட், ஓகே. அப்போ இதுக்கு என்ன நீங்கள் சொன்னதுக்கான வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றும் தண்டிக்க போகிறது கிடையாது. நீங்கள் ஒரு எக்ஸ் வலைதளத்தில் நீங்கள் ஒரு ஒரு மன்னிப்பு போட்டீங்கன்னு வச்சுங்களேன். இந்த மன்னிப்பு கூட எதுக்கு? உங்களுக்கு நெருக்கடி, படம் ஓடணும், meiyazhagan meiyazhagan டப் பண்ணி உங்களுக்கு ஓடும், சரிங்களா? அப்போ உங்களுக்கு என்ன, அங்கே ஆந்திர ரசிகர் ஆந்திர ரசிகர்கள்லாம் இப்போ நீங்கள் கழுவி கழுவி ஊற்றுறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொன்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? உங்களுக்கு தமிழ் ரசிகர்கள் பிடிக்குமா ஆந்திர ரசிகர்கள் பிடிக்குமான்னு சொல்லி கேட்டபோது எனக்கு சாலை இஷ்டம்னு சொன்னார். ஆந்திர ரசிகர் எனக்கு சாலை இஷ்டம், தெலுங்கு ரசிகர்கள் தான் எனக்கு சாலை இஷ்டம்னு சொன்னார். சொன்னது எப்போ? சமீபத்தில் ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி. அதோட விளைவு என்னாச்சு? ஒரு வருஷம் கூட கிடையாது, அதுக்கு முன்னாடியே. அது விளைவு தான் ஜப்பான் படம் ஊற்றிக்கிச்சு. ஒரு கலைஞனுக்கு ரசிகர்கள் பொதுவானவர்கள். இதில் தெலுங்கு ரசிகர்கள் தமிழ் ரசிகர்கள்லாம் கிடையாது. இதுவே ஒரு சிக்கல் ஆச்சு. அந்த சிக்கலை உணர்ந்திருந்தாக்கா அந்த மாதிரி பேசியிருக்க மாட்டார். அது ஆந்திராவில் போய் உட்காந்த உடனே உங்களுக்கு ஒரு வந்து இவ்வளோ ஒரு ஆயிரக்கணக்கான மத்தியில் வந்து உங்களுக்கு ஒரு இருக்கையை சீட்டை கொடுத்த உடனே என்ன கேட்டால் அந்த மாதிரியான வார்த்தைகள் வருது. ரசிகர்கள் வந்து பொதுவான ரசிகர்கள், பல நடிகர்கள் பேசியிருக்காங்க, அது யாரை கேட்டாலும் சொல்லுவாங்க. ரசிகர்கள் வந்து பொதுவானவர்கள். அதில் என்ன தெலுங்கு ரசிகர்கள், தமிழ் ரசிகர்கள், ஹிந்தி ரசிகர்கள் கிடையாது. அப்போ அதுவே ஒரு சிக்கலாகும் போது பார்த்தீங்கன்னா இதுதான் காஷன். அவர் அப்போவே புரிஞ்சுட்டு இருக்கணும். ஜப்பான் படம் ஊற்றிக்கிறது காரணமே அதுதான். இப்போ இந்த meiyazhagan அதுதான் நடக்க போகுது. இப்போ meiyazhagan சுத்தம் இங்கே இங்கே தமிழ்நாட்டிலே ஓட போகிறதில்ல, அங்கேயும் ஓட போகிறதில்ல. இதுதான் உண்மை. இப்போ இவங்களுக்கு என்ன சம்பளம் வாங்கிடுறாங்க, படம் அடி வாங்கினா யாருக்கு? ப்ரொடக்ஷன் கரெக்டுங்களா?
ப்ரொடக்ஷனுக்கு.
இவங்க வாங்குற சம்பளம் வாங்கிடுறாங்களா, இவங்களுக்கு சிக்கல் கிடையாதுல்ல. படம் ஓடல இந்தாங்க கொடுத்துருவா போகிறாங்க, செய்ய போகிறதில்ல. அது அவங்க ஜோதிகா செஞ்சாங்க ஒரு காலத்தில், உங்களுக்கு தெரியும், இந்த சினிமா ஃபீல்டில் இருக்கவங்களுக்கு தெரியும். படம் சரியாக போகலன்னா கூப்பிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட வாங்கின தொகையில பாதியே எதுவும் கொடுத்துருவாங்க. இவங்க அப்படி கிடையாது. இன்றைக்கி இருக்கிற நடிகர்கள் என்னங்கன்னா முன்னாடியே அட்வான்ஸ் வாங்கிடுறாங்க, படம் முடிக்கிறதுக்கு முன்னாடி பணத்தை ஃபுல் ப பணத்தை வாங்கிடுறாங்க. அப்போ தான் டப்பிங்கே போவாங்க, தெரியுமா உங்களுக்கு? அப்போ தான் டப்பிங்கே போவாங்க. அப்போ இவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை, படம் ஃபெயில் ஆனால் இவங்களுக்கு என்ன இருக்குது? இந்த பணம் சேர்ந்தப்பறம் தான் இந்த எகத்தாளம்லாம் வருது. இவங்க குடும்பத்துக்கே சொல்கிறேன் நான் டோட்டலாக.
சிவகுமார் குடும்பத்துக்கே சொல்கிறேன், சிவகுமார் அண்டு இப்போ அது அவங்க இன்னொருத்தர் இருக்கான் ஞானவேல் ராஜான்னு ஒருத்தர். எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அவங்க பேச்செல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஜமீன் மாதிரி தான் இருக்கும். தோரணையே சொல்கிறேன், பாடி லாங்குவேஜ். இப்போ இங்கே இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து பெருமாள் கரெக்டாக வேலை செய்கிறாருன்னு நம்ம ஒன்றா சொல்லலாம். நானும் சொல்கிறேன்னு இல்லை, எனக்கு நம்பிக்கை கேட்டால் பெருமாள் கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணுறாரு. இவனை அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி இப்போ நீங்கள் வந்து மன்னிப்பு ஈஸியாக போகிற போக கேட்குறீங்க. ஏன்னா தவறு தெரிஞ்சிச்சோன்னு கேட்குறீங்க. தப்புன்னா நீங்கள் நிற்பீங்க, அவனுக்கு சவால் விடுவீங்க, நான் தப்பு பண்ணால் நான் தப்பாக பேசுகிறேன். இப்போ உங்களுக்கு தெரிஞ்சிச்சு எத்தனை பேர் காரி துப்பி இருப்பாங்க உங்கள் குடும்பத்தை சார்ந்தவங்களை நீங்கள் பேசுறது தப்புன்னு சொல்லிட்டு அப்புறம் நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க.
சார், இந்த திருப்பதி லட்டு பிரச்சனையில் அடுத்த விமர்சனம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோபி சுதாகர் நிஜமாலுமே அவங்க ஒரு வீடியோ போட்டுட்டு அவங்க நிலமை பரிதாபமாக தான் இருக்குது. ஒரு வீடியோ ட்ரோல் பண்ணி போட்டுட்டு அதுக்கப்புறமா அதை டெலீட் பண்ணாலும் கூட இன்னும் சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
முழுக்க ஒரு சம்பவத்தை இந்த இந்த லட்டு சம்பவத்தை நம்ம ஒரு ஸ்கிரிப்ட் எழுதி நம்ம வந்து நடிக்கிறோன்னு சொல்லிட்டு, அப்போது இது தெரியாமல் நடந்த விஷயமா, தெரிஞ்சே செய்த விஷயந்தான். லட்டுன்றதை நீங்கள் வந்து கேட்டால் பிரசாதமாக பார்க்கவே இல்லை. ஏதோ திருப்பதி கோயிலில் வந்து கோயிலில் லைனில் நின்னா ஏதோ கொடுக்குற பொருள்னு நீங்கள் நினைக்கிறீங்க. அப்படி தான் வந்து பிரசாதம்ன்றது தெரியும். ஆனால் நீங்கள் அதை ஒரு லட்டாக நீங்கள் அப்படி எடுத்துக்கிட்டு நீங்கள் போகிற பக்கம் ஸ்கிரிப்டை எழுதி நீங்கள் கேலி கிண்டல் பண்ணுறீங்க, அது வந்து வெளியிடுறீங்க. அந்த வெளியிடுற அதே சூழலில் வந்து கார்த்தியை வந்து அங்கே வந்து மன்னிப்பு கேட்குறாரு. இப்போ உடனே உங்களுக்கு என்னென்னு கேட்டிங்கன்னா வந்து கேட்டிங்கன்னா இது வந்து ஜனங்க மக்கள்கிட்ட ஒரு ரீச் ஆகிட்டு உடனே நீங்கள் வந்து அதை வந்து நீங்கள் கண்டனங்கள் வருது, உடனே அதை வந்து நீங்கள் ஏதோ டெலிட் பண்ணிடுறீங்க அல்லது ப்ரைவேட்டில் போட்டுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அன்லிஸ்ட் பண்ணுறீங்க. பட் அன்லிஸ்ட் பண்ணாலும் டவுன்லோட் பண்ணக்கூடியவங்க அந்த வேலையை செஞ்சுட்டாங்க. இப்போ இது கடந்த காலத்தில் இதே வந்து கோபி சுதாகர் வந்து யாரெல்லாம் தொட்டுருக்காங்க தெரியுங்களா? மோடியிலேருந்து எல்லாரையுமே இவங்க தொ இவனை தொடாத ஆளே கிடையாது. இதே இப்போ இருக்க கரண்ட் சீஃப் மினிஸ்டரும் சேர்த்தே வந்து இவனுக்கு வந்து கேலி கிண்டல் பண்ணியிருக்கிறானுங்க. அது வந்து வைகோ பண்ணியிருக்கிறானுங்க, சீமானை பண்ணியிருக்கிறானுங்க, இப்படி எல்லா அரசியல் தலைவர்களும் பண்ணியிருக்காங்க. ரைட், அதெல்லாம் ரைட். நீங்கள் இதே பவன் கல்யாண் கூட நீங்கள் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் எடுத்திருக்க சப்ஜெக்ட் தான் ரொம்ப வீக்கான சப்ஜெக்ட். வீக்னா என்ன, ஒரு சென்சிட்டிவான சப்ஜெக்ட். இப்போ நீங்கள் இதை போட்டு டெலிட் பண்ணுறீங்கல்ல, அப்போ நீங்கள் உங்களுடைய அந்த ஊடக தர்மம் என்னாச்சு? இப்போ நீங்கள் பண்ணிட்டீங்க, ஆனால் அவன் ஓட்டிட்டு இருக்கிறான். அதுக்குள்ளே ஒரு டீம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்ஜாமீன் வாங்கலாமான்னு ஒரு டீம் பதறது, ஒரு பக்கம் இவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எங்கேயாவது இருக்கிற இடத்த விட்டு போய் தலைமறைவா இல்லை. இதெல்லாம் எதுக்கு?
என்ன பிர என்ன அழுத்தம் கொடுத்துருப்பாங்க சார்?
ஏன்னா அரெஸ்ட் ஆகிடுறதுக்கு அரெஸ்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்லம்மா. நீங்கள் ஒரு இதுதான் இங்கே விஷயம். இது ஒரு மதம் சார்ந்த விஷயமாகவும் பார்க்கப்படுது, இறை நம்பிக்கை சார்ந்த விஷயம் மட்டும் இல்லை, இந்துக்கள் மனதை வந்து புண்படுத்துகிற மாதிரி இருக்குது. நீங்கள் பேசுறது குறிப்பிட்ட ஒரு சமூகத்தை நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் அந்த வீடியோ பார்க்கும்போது தெரியும், சரிங்களா? அப்போ வந்து இது இது வந்து கேட்டால் ஆ பத்தியா இதெல்லாம் சாப்பிட்டியா அப்படின்ற மாதிரி சில வார்த்தைகள் இருக்குது, அதை பார்க்குறோம் நம்ம. அப்படி இருக்கும்போது இதை தாண்டி அந்த கோயில் நிர்வாகம் வந்து பண்ணக்கூடிய விஷயங்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த செக் பண்ணும்போது சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு போயிருப்பீங்க, கோயிலுக்கு போகும்போது கேட்டிங்கன்னா அதில் என்ன ஏதாவது இருக்குது, இதில் என்ன இருக்குது, இதில் என்ன இருக்குது, ஏதாவது கவு அதாவது சொன்னாங்கல்ல, ஏதாவது நான்வெஜ் ஐட்டம் ஏதாவது இருக்கா அதை தூக்கி போட்டு இந்த பையில போட்டு அனுப்புறது, இதெல்லாம் அந்த ஆட்டிடியூட் அப்படியே பண்ணுறாங்க. அப்போது அந்த கோயில் நிர்வாகத்திலேருந்து நீங்கள் தொடறீங்க, அந்த நிர்வாகத்தில் செக்கிங் பண்ணுற இடத்துலேருந்து நீங்கள் தொடும்போது இது காமெடி. நான் இப்போ நான் சொல்கிறேன், இவங்க பண்ணக்கூடியது வந்து சிரிப்பு வருதான்னு கேட்டால் சிரிப்பு வருது. அவங்க எதை பண்ணாலும் சிரிப்பு வரும், அது வேறு விஷயம் வச்சுக்கலாம். கடந்த காலத்தில் இவங்க தொடாத இடமே சப்ஜெக்டே கிடையாது. அப்படி இருக்கும்போது அப்போது ஒரு ஒரு சென்சிட்டிவான ஒரு இறை நம்பிக்கையான விஷயத்தை நீங்கள் வந்து கேலி கிண்டல் பண்ணி அடுத்தவங்களையும் நீங்கள் சிரிக்க வைக்கிறீங்க அப்படின்னு ஆயிடுச்சுல்ல. இது எல்லாரும் சிரிச்சிடவும் முடியாது, சரிங்களா? ஆனால் ஒரு குறிப்பிட்ட வந்து மதத்தை சார்ந்தவங்க வந்து இப்போ கொஞ்சம் வருத்தத்தோட வேதனையோடு இருக்கும்போது ஒரு மெஜாரிட்டி பீப்புள், அதுலேயும் கூட நான் மெஜாரிட்டி எல்லா இந்துக்களும் நான் சொல்ல,
மன்னிப்பும் கேட்டுட்டாங்கல்ல சார்.
மா மன்னிப்பு ஒரு விஷயம் நல்லா கேளுங்க. இங்கே எல்லாத்தையும் நீங்கள் மன்னிப்புன்னு சொல்லிட முடியாதுமா. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே வந்து தெரிஞ்சு ஒரு தவறு செய்யக்கூடாதுன்னு நான் சொல்கிறேன். இப்போது இது ஒரு லைவ் ப்ரோக்ராமில் இப்படி ஒரு டங் ஸ்லிப் ஆகிடுச்சு, நான் அது வருத்தம் தெரிவிக்கிறேன்னு சொன்னால் அது வேறு. நீங்கள் ஸ்கிரிப்ட் நீங்கள் எழுதுறீங்கல்ல, ஒரு சம்பவத்தை வச்சு நீங்கள் ஒரு நீங்கள் தானே ஸ்கிரிப்ட் பண்ணுறீங்க, அப்போ உங்களுக்கே தெரியணும்ல. இப்போ யாரப்பா நம்ம சொல்கிறோம், ஆந்திரா டெப்டி சீஃப் மினிஸ்டர் சொல்கிறோம், இப்போ லட்டு விஷயன்றது சாமி வந்து விஷயம்ப்பா, அது அதை எடுத்து பேசினா ஏதாவது வம்பு வந்து தொலை போதுப்பா, அப்படி தானே யோசிக்கணும். பெருமாளை பெருமாளை நீங்கள் வணங்குறீங்க வணங்கலை, உங்களுக்கு இறை நம்பிக்கை இருக்குது இல்லை அதெல்லாம் வேறு. ஆனால் கோடிக்கணக்கான பக்தர்கள் வந்து வந்து எடுத்துக்கிற அந்த பிரசாதத்தை வந்து அதில் வந்து ஒரு சட்டப்பூர்வமான விஷயமும் கலந்துருக்கு, நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும் போது இன்னும் நீங்கள் கவனமாக இருக்கணும்ல. நீங்கள் ஒரு அரை மணி நேரம் காமெடி வந்து ஒரு வீடியோ போட்டு நீங்கள் எல்லாரையும் அசிங்கப்படுத்திட்டு ஒரே ஒரு செகண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஏதோ வீடியோவை போட்டிருக்காங்க சொல்லுங்கள், கோபி சுதாகர் இதே வீடியோவில் போடணும், ரெண்டு பேரும் நின்று மன்னிப்பு கேட்கணும்ல.
மன்னிச்சுங்க.
ஆனால் என்ன சரிங்க, ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு பிரிண்டரில் நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம். ஏன் நீங்கள் வந்து வீடியோவில் வந்து கேளுங்க, கார்த்தியா தானே செஞ்சார், டேரெக்டாக வந்து மன்னிப்பு கேளுங்க. இந்த கோழிக்கொடிங்க கோடிக்கணும், அதுதானே மக்களுக்கு ஒரு திருப்தி அளிக்கும். சரி தவறு பண்ணிட்டாங்க, எங்களுக்கு இந்த மாதிரி தெரியாது, தெரியாதனால நாங்கள் வந்து அந்த வீடியோ பண்ண இந்த மாதிரி போட்டுட்டோம், அதை நாங்கள் டெலீட் பண்ணிட்டோம், நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுக்கிறோம், இல்லை வருத்தம் தெரிவிக்கிறோம் சொன்னோம்ல. நீங்கள் வந்து ஒரு ஒரு பிரிண்டட் மே மேட்டரை மட்டும் எக்ஸ் வலைதளத்தில் இல்லை ஏதாவது போட்டுவிட்றீங்க, ட்விட்டரில் போட்டுவிட்டு போயிட்டே இருக்கீங்க. நீங்கள் பாட்டு அடுத்த வீடியோ போயிடுறீங்கன்னா அது தப்பு இல்லைம்மா.